மெட்ராஸ் பொன்மனம் அரிமா சங்கம் மற்றும் சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்துடன் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ பரிசோதனை முகாமினை வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா அவர்கள் துவக்கி வைத்து முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை சவுத் ஸ்டார் அரிமா சங்கம், மெட்ராஸ் பொன்மனம் அரிமா சங்கம் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை, சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை, Wockharot பவுண்டேஷன் மற்றும் லைஃப் விங் உடன் இணைந்து நடத்திய இந்த இலவச மருத்துவ பரிசோதனை முகாமில் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை திருவான்மியூரில் உள்ள அட்வென்ட் கிறிஸ்துவ சபை வளாகத்தில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் கண் பரிசோதனை, நீரிழிவு கண்புரை பரிசோதனை, சர்க்கரை மற்றும் பல் பரிசோதனை, பொது மருத்துவத்திற்கான பரிசோதனைகள் மற்றும் பெண்களுக்கான கர்ப்பப்பை புற்றுநோய் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் திருவான்மியூர் நேதாஜி நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெற்றுச் சென்றனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் மண்டல தலைவர் அரிமா கார்த்திகேயன், ஜோனி அரிமா ராஜ்குமார் மற்றும் அரிமா ஜெய செல்வராஜன், அரிமா உதயசூரியன், பொன்மனம் அரிமா சங்கத்தின் தலைவர் பாலாஜி, செயலாளர் சண்முகவேல், பொருளாளர் திருநாவுக்கரசு, சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்தின் தலைவர் சரவணா ராணி, செயலாளர் மாலா விஜயரத்தினம், பொருளாளர் கிரிஜா சம்பத், அரிமா சங்க நிர்வாகிகள் கீதாகுமார், மாதவி செல்வராஜ், சகுந்தலா சம்பத், மஞ்சுளா ராமமூர்த்தி, சீதா ரமேஷ், அருணா தேவி, செல்லா சுப்பராயன், செந்தாமரை, புவனேஸ்வரி, பிரீத்தாம்பாள், தேன்மொழி கௌதம், நர்மதா, பிரபா தேவராஜன், ஜோதி வீரப்பன், மருத்துவர் ராஜன் திருமலைமுத்து, கலை செல்வி, லிங்கேஸ்வரி, வசந்தி, கிருஷ்ணவேணி, காயத்ரி தேவி, பொன்மனம் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் கண்ணன், சண்முகம், விஜயகுமார், நடராஜன் மற்றும் ந. விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள், அட்வென்ட் கிறிஸ்துவ சபையின் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் மருத்துவ முகாமில் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்ட பயனாளிகளுக்கு அரிமா சங்கங்களின் சார்பாக மதிய உணவுடன் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. அதேபோல அந்த கிறிஸ்துவ சபை பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். So Chennai South Star and சென்னை பொன்மனம் ரெண்டு லயன்ஸ் கிளப்பும் சேர்ந்து மிகச்சிறந்த முறையில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் அந்த பெட்ஷீட்ஸு, பிஸ்கெட்ஸு, மற்ற செடிகள்லாம் கொடுத்து எல்லாருக்கும் எஜுகேஷன்ஸ் எல்லா சர்வீஸும் நல்லா ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த சவுத் ஸ்டார் பிஎஸ்சிஸ் வந்து ரொம்ப எல்லா ப்ராஜெக்ட் மாதிரி ஒரே யூனிஃபார்மோடு வந்து எல்லாத்துலேயும் கலக்குவாங்க. அதேமாதிரி பொன்மனமும் டெய்லி ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். Lions Club of South Star, Lions Club of Ponmanam மிக சிறப்பாக மெடிக்கல் கேம்பை வந்து ஈசிஆரில் சர்ச்சில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து diabetes, eye and cancer and அதாவது bedsheet and paste and brush and biscuits, செடிகள் எல்லாம் பிளான்ட்டு எல்லாமே கொடுத்து நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மெயின் ஹங்கர் ப்ராடக்டில் ஃபுட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு கிளப்பும், Lions Club of Ponmanam, Lions Club of South Star. எங்க எனக்கு பக்கபலமாக நான் ஆர்சி லயன் கார்த்திகேயன் பேசுகிறேன். எனக்கு பக்கபலமாக ரெண்டு ஜோனிஸ் இருக்காங்க. அதேமாரி B S T, South Star B S T, Ponmanam club B S T, ஆறு பேர் நல்ல சிறப்பாக மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். நமது Lions International Club three twenty four டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய Ponmanam club and South Star club இணைந்து மெகா மெடிக்கல் கேம்ப் வந்து திருவான்மியூர் அட்வென்ட் சர்ச்சில் நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் முக்கிய அம்சம் என்னென்னா வந்து பெண்களுக்கு முக்கியமாக மார்பக புற்றுநோய் அண்டு கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியதில்லை. இந்த பரிசோதனை மூலமாக early detection can cure better அப்படிங்கிறதுனால இந்த கேம்ப் வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த கேம்ப் இல்லாமல் மே இதில் வந்து diabetics, dental, general and eye checkup எல்லாமே இணைந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியது வந்து Ponmanam P S Ts and South Star P S Ts. அவருக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்கள்.
வா- வாழ்க வளமுடன். அதாவது இன்று ஒரு பொன்னான நாள். மக்கள் பொதுநல திட்டங்களாக மருத்துவ முகாம் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் மௌலானா அவர்கள் தலைமையில் இன்று அவர் எல்லா நலப்பண பணி திட்டங்களையும் துவக்கி வைத்து எல்லா மக்களுக்கும் அவர் கையால் எல்லாத்தையும் கொடுத்து, அதே மாதிரி இதை வந்து இணைந்து நடத்துனது என்னுடைய home club South Star and Ponmanam club ரெண்டு பேரும் இணைந்து இந்த பணிகள் வந்து நற்பணிகளை நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி இன்னும் நல்ல நிறைய பணிகள் செய்வோம். இதில் வந்து எல்லாமே நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம். ஹெல்த் கேம்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கவர்னர் த்ரஸ்ட் ஏரியா என்னென்னவோ அதெல்லாம் நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம். அந்த இதுக்கு வந்து நம்ம அத்தியாவசியமாக மக்களுக்கு எதெல்லாம் போய் சேரணுமோ, அதாவது பெண்களுக்கு அதுவும் முக்கியமாக அந்த கேன்சர் அவேர்னஸ்க்காக இன்றைக்கி வந்து அந்த கேம்பை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஐ ஸ்க்ரீனிங் முக்கியமாக எல்லாரும் இதில் வந்து ப மக்கள்லாம் வந்து மகிழ்ச்சியோடு கலந்துக்கிட்டு பயனடைகிறாங்க. எங்கள் ரெண்டு கிளப் சார்பாகவும், இதை ஏற்பாடு பண்ண ரெண்டு கிளப் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து டாக்டர்களும் அவர்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு செய்த இந்த டெஸ்ட் எல்லாருக்கும் சேவை மனத்தோடு எங்களை மாதிரியே அவங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அதே மாதிரி இதை ஏற்பாடு செய்ய இந்த இடத்தை கொடுத்த ஃபாதர் அவருக்கும் வந்து நாங்கள் வந்து மற்ற உள்ள எல்லாருமே இதுக்கு உதவியாக இருந்த அத்தனை பேருக்குமே நான் வந்து நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே Lions Club of South Star South Star president நான். இவங்க வ- இவங்க என்னுடைய செக்ரட்டரி, இவங்க வந்து ட்ரெஸரர் கிரிஜா. நா- நாங்களும் எங்களுடன் சேர்ந்து இணைந்து பொன்மனம் கிளப் அவங்களும் சேர்ந்து இணைந்து ஒரு mega camp, medical camp, mega camp நாங்கள் பண்ணுறோம். இது மெயினாக வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு இணைந்து பெண்களுக்காக இணைந்து அவங்க சேவை மனப்பான்மையோட அவங்களுக்கு வந்து மெடிக்கல் கர்ப்பப்பை புற்றுநோய், ஆ, மற்ற மெடிக்கல் ஐ கேம்ப்பு நாங்கள் பண்ணுறோம். எல்லாமே மெயினான ஒரு டெஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு வந்து அவங்கள போய் சேர்றதுக்கு நாங்கள் பண்ணுறோம். இது இது எல்லா மார்னிங்ல இருந்து நிறையா வந்து இங்கே வந்து பயனடைந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து எங்களுக்கு வ- பொன்மனம் கிளப் அவங்களும், அதுக்கடுத்து வந்து அம் அமைச்சர் எம்எல்ஏ மௌலானா வந்து இதை எங்களுக்கு வந்து துவக்கி வச்சார். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்தது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து எங்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிற மெடிக்கல் டாக்டர்ஸ் அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த பிளேஸை கொடுத்த, இந்த சர்ச்சு வந்து கொடுத்த ஃபாதர் அவர்களுக்கும் நன்றி.
வணக்கம் அனைவருக்கும். இன்று வந்து மிகப்பெரிய மெகா ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்பு இங்கே நடத்த வந்திருக்கோம். நாங்கள் மைஸ்டர் பொன்மனம் மற்றும் சென்னை சவுத் ஸ்டாரு. இதை வந்து எம்எல்ஏ ஜேஎம்எச் ஆசன் மௌலானா அவர்கள் தலைமையில் வந்து என்னை சிறப்பாக துவங்கி வச்சார். உடன் வந்து ஃபாதர் பாஸ்டரும் மகிமைதாஸ் வந்து கூட இருந்து இந்த முகாமை ஆரம்பித்து வச்சாங்க. இதில் என்ன மிகப்பெரிய சிறப்புன்னா, இங்கே பெண்களுக்கான பேப்ஸ், மேமோகிராம் மற்றும் அது இல்லாமல் டென்டல் செக்கப்பு, சங்கர் நேத்ரா சப்போர்ட்டோட ஐ செக்கப்பு, ராமச்சந்திரா சப்போர்ட்டோட டென்டல் செக்கப்பு மற்றும் ஜென்ரல் செக்கப்பு, எங்களோட சேர்ந்து ஓகாட்டி லைஃப் சயின்ஸ், அதாவது பேக்ஸ்டர் இந்தியா லிமிடெட்னுவாங்க, அவங்க வந்து எங்களுக்கு சில ஒரு ரெண்டு மூணு கேம்பு மிக சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. கூட வந்து இதை சவுத் ஸ்டார் மேடம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டி மிக சிறப்பான முறையில் அவங்களுக்கு தேவையான அனைத்து நலவுகள், பெட்ஷீட்டு, பிஸ்கெட்டு, இதை தவிர்த்து எங்கள் கவர்னர் ட்ரஸ்ட் ஏரியான அனைத்து குளோபல் ட்ரஸ்ட்டும் கவர் பண்ணுற மாதிரி என்வாயர்மெண்ட் பண்ணியிருக்கோம். Diabetes, dental, eye checkup, so mostly cancer awareness கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ரெகுலராக நாங்கள் இது ரெண்டாவது முறையாக இந்த வருஷத்துலேயே நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் இது மாதிரி சிறப்பித்து தரமணிக்கிறதுக்கு இந்த ஊர் மக்கள் மிக சிறப்பான முறையில் வந்து எங்களுக்கு இந்த வழித்திட்டம் நடத்துறதுக்கு உதவி புரிஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
வணக்கம். நான் சவுத் ஸ்டார் ட்ரெஷரர் கிரிஜா சம்பத். நாங்கள் வந்து ரொம்ப நாளாகவே நல்ல சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம எங்கள் லயன்ஸில். வித் எங்கள் lion governor lion Varadarajan sir தான் எங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப், அதான் வேல்யூ ரிலேஷன்ஷிப், அந்த இதில் மக்களுக்காக அனைத்து தேவைகளையும் செய்து கொடுக்கணும் அப்படின்ற நோக்கம்தான் எல்லாருக்கும் எல்லா ஏரியாவிலையும் கவர் பண்ணுற மாதிரி நல்ல நலத்திட்டங்களை செய்யணும்னு சொல்லிட்டு எங்களை எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தினார். அது மூலியமாக எங்களுக்கு கிடைத்த ஆர்சி கார்த்திகேயன் சார் மிகவும் அன்பானவர். அவரும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு. எங்களுடைய ஜோனியில் ரீஜியனில் உள்ள பொன்மனம் கிளப்பு எங்கள் கவர்னர் கிளப்பு, அவங்களும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி இதில் சண்முகம் தம்பி செக்ரட்டரி ஆஃப் பொன்மனம் சண்முகம் தம்பி தான் ரொம்ப இன்வால்வ் பண்ணி ஒன்று ஒன்று எங்களுக்கு என்னை எனக்கிட்ட சொல்லி செய்ய சொன்னாங்க. முதல்ல ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சர்ச்சை வந்து எங்களுக்கு வழங்கிய பாஸ்டர் மகிமிதாஸுக்கு நாங்கள் ரொம்ப ந நன்றியுடன் சேவையாற்றுவோம். அவர் மலைக்கெல்லாம் போய் நிறைய சேவைகள் செய்கிறாரு. அதுக்காக அவர்கிட்ட ஒரு முப்பது பெட்ஷீட்ஸ் கொடுத்து பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அப்புறம் வந்து பிஸ்கெட்ஸ்லாம் கொடுத்து அனுப்புகிறோம். நான் ரெகுலராக இந்த சர்ச்சில் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். அவர் நல்ல சப்போர்ட்டு. அது அதுவும் அதை விட எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மௌலானா ஹசன் மௌலானா சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து இதுக்கு வந்து இதை வந்து தொடங்கி வச்சார். அவர் வந்து கூப்பிட்ட உடனே வந்து நீங்கள் இவ்வளோ நல்ல சேவைகளை செய்கிறதுக்காக நான் நிச்சயமாக என்னுடைய ப்ரோக்ராம் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து இந்த இதுக்காக நான் கலந்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொன்னபடியே அந்த நேரம் தவறாமல் கரெக்டாக வந்துட்டாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இந்த இதில் பின்னாடி உள்ள சர்ச்சில் உள்ள ஃபஸ்ட் ஃப்ளோர் கூட நாங்கள் லயன்ஸ் கிளப் பொன்மனம் சார்பாக கட்டி கொடுத்தது தான். பெருமையாக சொல்கிறேன், எங்கள் லயன்ஸ் கிளப் வழியாக நாங்கள் எல்லாருக்கும் நல்ல சேவையை செய்கிறோம்னு நினைக்கிறோம். இதே போல் எல்லாரும் செய்யணும்னு நினைக்கிறோம்.